வணக்கம், நான் உங்கள் அதீதன். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் நவாலியில் வந்து வழுக்கையாத்தை பார்க்க தான் வந்திருக்கிறோம். வாங்க பார்ப்போம் வழுக்கையாறு என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
பாருங்கள், அந்த கண்ணுக்குள்ளே வந்து எவ்வளோ இதாக வேகமாக பாயுதுன்னு பாருங்கள். இந்த ஒரு ஒரு கண்ணுக்குள்ளாலையும் தான் அப்படியே வந்து இதெல்லாம் இதாக ஒரு ஒரு கண்ணுக்களையும் தான் பாயிறது. இங்கே பாருங்கள், மீன்கள் இந்த விளையாட்டை பாருங்கள். மீன்கள் வந்து எப்படி விளையாடினோம் பாருங்க. துள்ளி குதித்து சும்மா ஆனந்தமாக விளையாடினோம். மழை காலங்கள்லாம் நினைக்கும் சந்தோஷம் போடாது, நல்லா ஆனந்தமாக விளையாடி கொண்டிருக்கணும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோன்ட்டு பாருங்க. அங்கே இங்கேருந்து பாஞ்சு ஜாலியாக இருக்கணும். சத்தத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கெல்லாம் விரைக்குள்ள வந்து ஒரு அமைதியாக விடுற மாதிரி இருக்குது. அமைதியாக வந்து இந்த சைட்டாலையும் பெறுது, அப்படி அங்கால இருக்கிற ஒவ்வொரு கண்ணாலையும் பெறுது. அந்த நீளமாக வந்து பறந்து பட்டு வந்து சின்ன ஒரு கண்ணுக்குள்ளால பாயும் போது தான் அந்த வேகமாக பாயுது. என்ன வேணும், சரியான வேகமாக பாயுது. அப்படி அந்த மதவுக்களை பாருங்க, மதவுக்களை போய்க்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சி குழாவி சந்தோஷமாக ஆனந்தமாக போயினோம் பாருங்க. முடிஞ்ச வரையும் நாங்கள் கீழே போன கொடுத்து கேமராவை கொடுத்து எடுத்திருக்கிறோம். மதவை கீழே கொடுத்து எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு அழகாக காட்டணும் என்ன மாதிரி போகுது தண்ணின்றதை காட்டணுன்றதுக்காண்டி எடுத்திருக்கிறோம். அப்படி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி எடுத்திருக்கிறோம். எல்லா வளமும் நீங்கள் வடிவாக பார்க்கணுன்றதுக்காண்டி திருப்பி திருப்பி எடுத்திருக்கிறோம். பாருங்கள், வடிவாக பாருங்கள். எம்ஜே லவ் அந்த இடத்த கூட விட்டு வைக்கல நம்ம ஆளுங்க. அங்கே கூட லவ் ஒன்று அடித்து வச்சிருக்கிறாங்க. அது என்ன வேகமாக வருதுன்னு பாருங்க. நீளத்தை பாருங்க. மயில் ஒன்று தோகையை விரித்து அசைஞ்சு ஆடி விடுற மாதிரி வருது நதி. இது வந்து இதுன்ற புறப்படம் வந்து இந்த வழக்கியாத்தின் புறப்படம் வந்து தெல்லிப்பளை, தெல்லிப்பளை ஊடாக அளவெட்டி, அளவெட்டி ஊடாக ஆலங்குழாய், சண்டிலிப்பாய், கட்டுடை, அப்படியே நவாலி வந்து arali துறைமுகத்தில் போய் சென்றடையும். arali கடலில் வந்து அப்படியே சேரும். அதோட வந்து இது இந்த ஆற்றின் நீளம் வந்து பதினாறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் நீளமான ஆறு தான் இந்த யாழ் வழுக்கையாறு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. தண்ணி போகிற அழகாக பாருங்க, பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கு. இங்கால பாருங்க, ஒரு செடி ஒன்று வளர்ந்து நான் என்னதான் நீ வேகமாக வந்தாலும் நான் பிறந்த இடத்த விட்டு வர மாட்டேன்ற மாதிரி நிற்கிது. தண்ணி எவ்வளோ வேகமாக வருது, ஆனால் அந்த செடியை வந்து அசைக்கலாமல் இருக்கு. பாருங்க, இந்த பக்கம் இந்த நீளமான பக்கமும் காட்டியிருக்கிறோம். என்ன வேகமாக வருதுன்னு பாருங்க. பார்க்க ஆசையாக தான் இருக்கா. குழந்தை பிள்ளைகளோட நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்வையிடும் பொழுது கொஞ்சம் அவதானமாக பார்வையிடணும். அவர்களுக்கு இது ஆசையாக இருக்கும், பார்க்க சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருக்கும். ஆனால் அவதானமாக இருக்கணும். கொஞ்சம் பாருங்கள், இந்த மதவுக்குள்ளே கொஞ்சம் கூடாவே போயினாமா. இந்த கொடியை பாருங்க, அந்த வழக்கு ஆத்தின் அழகில் மயங்கி அதுக்கு முத்தம் கூட ரை பண்ணுறார். கீழே கீழே ரை பண்ணுறார் போயா. இங்கால பாருங்க, இங்கால வந்து நல்ல அமைதியாக வருது. இங்கால வந்து அமைதியாக அங்கே சத்தத்தோடு வந்தால் இங்கே வந்து அமைதியாக போயினோம். நாங்கள் குழப்படி இல்லாத ஆட்கள் மாதிரி போயினோம். இது அப்படியே இது நவாலி, இது அப்படியே போய் அராலியே சென்றடையும். arali கடலோட வந்து கலக்கும். ஆற்றுக்கு அங்கே வயலில் பாருங்க இப்படி பச்சை பசேலன்னு இருக்கான்ட்டு. ஆறொன்று இருக்கிறபடியாக வெள்ளம் அப்படி அந்த ஆறோட அப்படியே போகுது. அங்கே வயலுக்கு போயில்லை, வயலுக்கு போகாதபடியாக வயல் வந்து தப்பிட்டுது. அதுக்குள்ளே ஒரு பறவை ஒன்று வந்து மீன் பிடிச்சோண்டு போகுதான். அந்த பக்கத்தில் மரங்களை பாருங்க, எவ்வளோ பச்சை பசலாக நிற்கிறாங்கன்ட்டு சிரிச்சு கொண்டு நிற்கிறேன். இந்த தண்ணியை பார்க்க மெதுவாக போகுது, குதிச்சு நீந்தி விளையாடணும் போல இருக்கு. என்ன நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். இதெல்லாம் ரோட்டை மூவி பாயுது பாருங்க, தார் ரோட்டை மூவி பாயுது. வயலெல்லாம் நிறைஞ்சு ஆறு நிரம்பி வழிஞ்சு அப்படியே இங்கால வந்து தார் ரோட்டை மூவி இங்கால வயலுக்குள்ளே பாயுது. சத்தத்தை பாருங்க. அப்படி நாங்கள் நினைச்சோம் இது சத்தம் பெறாதுன்னு நினைச்சோம். ரோட்டை இப்போ சும்மா நோமலாக தானே பாயுதுன்னா அது கூட சத்து சத்தத்தோட பாயுது. அப்படியே பாருங்க, வழக்கையத்தோட அப்படியே சேர்ந்து இருக்கிற வயல்வெளி. வயல்வெளியை பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி பச்சை பசேலன்னு இருக்கு. அப்படியே நீண்ட தூரம் வயல் தான். அதே ஒரு பச்சை கடல் மாதிரி இருக்குது பார்க்க. பாருங்க எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க.